எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆல்ரெடி ஊட்டியில் உள்ள பொட்டானிக்கல் கார்டன் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்குங்க. பார்க்காதவங்க கட்டாயம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதோட தொடர்ச்சி தான். பொட்டானிக்கல் கார்டன் முடிச்சுட்டு அங்கேருந்து படகு சவாரி போகலான்னு வந்தோங்க. பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட்டெல்லாம் எடுத்தாச்சு. எடுக்கும் போதே வந்து லைட்டாக மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து கொஞ்சம் கூடவே தூர ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே நுழைஞ்சது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இந்த இடம் வந்து பியூட்டி ஆஃப் ஊட்டின்னு போட்டுட்டு இங்கே வந்து நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. அன்னைக்கு நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம், நிறைய பேர் வந்து அந்த படகு சவாரிக்கு வந்திருந்தாங்க. மழை வேறு லைட்டாக தூரிட்டு இருந்தனால நிறைய பேர் கொடையெல்லாம் வா அங்கேயே விற்றுட்டு இருந்தாங்க. அங்கேயுமே வாங்கிக்கிட்டாங்க. இந்த அங்கே அங்கே ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா க்ரீனரியாக I love ஊட்டின்னு போட்டுட்டு அங்கேயும் ஃபோட்டோலாம் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நிறைய ஷாப்ஸ் இருந்ததுங்க. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் குளிராக இருந்தது. எனக்கு அப்படி எதுவுமே தெரில. கூட வந்து எல்லாத்துக்குமே லைட்டாக குளிருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கிட்டு நம்ம எடுத்த உடனே நம்மளால் போக முடியல. எங்களுக்கு முன்னாடியே ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. அவங்களெல்லாம் இது பண்ணிட்டு தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்தது. சைட்லையும் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நிறைய பூக்கள் இருந்தது. அந்த பூக்கள் எல்லாமே அழகழகாக சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. இப்போ தான் நம்மளோட போட் வந்து வரப்போகுதுங்க. அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். உள்ள போட்டுக்குள்ளே வந்து நல்லா சூப்பராக பாதுகாப்பாகவும் இருக்குது. உள்ள போட்டுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஏறுறதுக்கு தான் வெயிட் பண்ணுறோம். மேலே அந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இது வந்து டிக்கெட் எடுத்ததுலேயே வந்து எப்போ நம்மளுக்கு வந்து வரப்போகுதுன்ற டைமிங் முதற்கொண்டு இருந்துச்சு. போட்டு உள்ளே வந்து ஏறியாச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையிலுமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி இந்த ட்ராவல் வந்து நாங்கள் போனோம். சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இங்கே வந்து என்னோடய சின்ன பொண்ணு வந்து பெரிய பொண்ணு வந்து ஆல்ரெடி குட்டி பொ குழந்தையிலே ஊட்டி கூப்பிட்டு வந்திருக்கோம். என்னோடய சின்ன பொண்ணு இதுதான் ஃபஸ்ட் டைம். நல்லா என்ஜாய் பண்ணாங்கங்க. தண்ணி இது பார்த்தீங்க அப்படின்னா நான் எந்த வித ஸ்மெல் அதாம எதுவுமே கிடையாது. அவ்வளோ நல்லா இருந்தது. இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்டக்க இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா லாங் ட்ரைவாக இருந்தது. லாஸ்ட் வரைக்கும் நம்மளை வந்து போட்டில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் you turn போட்டு நம்மளை எங்கே இறக்கி விட்டாங்களோ அதே இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா போட் வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதே போல் நம்ம போட்டுக்குள்ளேயுமே நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்து என்ஜாய் பண்ணோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கப்புள் போட்டும் இருக்குது. அதே போல் வந்து உங்களுக்கு பெரிய போட்டும் இருக்குது. ஃபேமிலி தனித்தனி போட் எப்படி நம்மளுக்கு வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். போட்டு இது முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் போனது பார்த்திங்கன்னா டெவில் ஹவுஸ்குள்ளே தாங்க. அங்கே வந்து வீடியோ எடுக்க முடியாது, அதனால் வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்துட்டு போனேன். ஆப்போசிட்டில் வந்து ந நிறையா வந்து இந்த குதிரை சவாரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வெளியில் அப்படியே வரும்போது ஒரு சாக்லேட் இது இருந்ததுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு. இது சாக்லேட் இது வந்து நல்லா மெல்ட் ஆகி குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. அதுலேயே வந்து ஒரு பிஸ்கெட் வச்சு அந்த மாதிரியும் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ஸ்ட்ராபெரி இருக்குது இல்லைங்களா, அதுலேயும் வந்து ஹாட் சாக்லேட் வந்து இது பண்ணாங்கங்க. இந்த ஹாட் சாக்லேட் வந்து அந்த இனிப்பான ஸ்ட்ராபெரியோட சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா என்ஜாய் பண்ணி இதை வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இந்த பிஸ்கெட் எதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆளுக்கு ஒன்று வாங்கியிருந்தோம். அதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்ட்ராபெரியில் வச்சுருந்த இந்த சாக்லேட் வந்து சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ மெல்ட் ஆகி வந்து பாருங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோ உங்க நீங்கள் வந்து பார்க்கல அப்படின்னா கட்டாயம் பார்க்க மறக்காதீங்க. நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து மோஸ்ட்லி கொடுக்க பார்க்குறேன். இந்த என்னோடய சேனல் உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் சொல்லுங்கள். இதே போல் ஒரு அருமையான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.